Government of India Ministry of Defence கீழே Ex Servicemen Contributory Health Scheme E C H S பாலிகிளினிக்கில் பல்வேறு பணியிடத்தை வந்து நிரப்பதற்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இந்த எம்ப்ளாய்மெண்ட் நோட்டீஸை பற்றி டீட்டெயில்ஸை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ECHS head குவார்ட்டர்ஸான கோயம்புத்தூர் கீழே இருக்கக்கூடிய வேக்கன்சி தான் வந்து இப்போ போட்டிருக்கிறாங்க. அதாவது ECHS clinic, polyclinic, Palakkad, Salem, கிருஷ்ணகிரியில் பதினோருலேருந்து பன்னிரெண்டு மாதங்கள் வரைக்கும் இருக்கக்கூடிய மெடிக்கல், பேராமெடிக்கல் மற்றும் நான் மெடிக்கல் ஸ்டாஃப்ஸுக்கான கான்ட்ராக்ட் பேசிஸ் ரெக்ரூட்மெண்ட் தான் இந்த நோட்டிஃபிகேஷனில் போட்டிருக்காங்க. இதற்கான இன்டர்வியூ பார்த்திங்கன்னா பதினெட்டு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பத்து மணிக்கு நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. என்னென்ன குவாலிஃபிகேஷன், யாரெல்லாம் எலிஜிபிள் அப்படின்றத பார்க்கலாம். கைனகாலஜிஸ்ட் பணியிடம் வந்து பாலக்காடில் இருக்குது, ஒரு வேகன்சி இருக்குது. மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் வந்து அறுபத்தி எட்டு. எம்டிஎம்எஸ் ஸ்பெஷலைசேஷன் முடித்த கேண்டிடேட்ஸ் வந்து அப்ளை பண்ணலாம். டிஎன்பி ஃபைவ் இயர்ஸ் ஸ்பெஷாலிட்டி வந்து போஸ்ட் கிராஜுவேட்டிலும் கிராஜுவேஷன் முடித்த கேண்டிடேட்ஸ் வந்து அப்ளை பண்ணலாம். ஃபுல் டைமில் ஒர்க் பண்ணுறீங்க ஃபைவ் இயர்ஸ் அப்படின்ற மாதிரி இருந்தால் ஐந்து மணி நேரம் ஒர்க் பண்ணுறீங்கன்னா ஒரு ம ஒரு லட்ச ரூபாய் வந்து உங்களுக்கு கான்ட்ராக்சுவல் ஃபீஸாக வந்து கொடுப்பாங்க. பார்ட் டைமில் ஃபோர் ஹவர்ஸ் ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி இருந்தால் மூவாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஐந்து ரூபாய் பர் டே அப்படின்ற மாதிரி இருக்கும். பார்ட் டைம்லேயே மூணு மணி நேரம் ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி இருந்தால் ரெண்டாயிரத்தி அறநூற்றி தொண்ணூற்றி ஆறு பர் ஹவர்ஸ் பர் டே வந்து கொடுப்பாங்க. பார்ட் டைம்லேயே ரெண்டு மணி நேரம் ஒர்க் பண்ண மாதிரி இருந்தால் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஏழு ரூபா வந்து பர் டே கணக்கில் வந்து கான்ட்ராக்சுவல் ஃபீஸ் வந்து இருக்கும். ரேடியாலஜிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் பாலக்காட்டில் ஒரு வேகன்சி இருக்குது. அறுபத்தெட்டு வயது வரைக்கும் இருக்கக்கூடிய கேண்டிடேட் அப்ளை பண்ணலாம். ரெகக்னைஸ்டு மெடிக்கல் குவாலிஃபிகேஷன் இருக்கக்கூடிய கேண்டிடேட் ஃபஸ்ட்டு அல்லது செகண்ட் ஷெடியூலில் முடித்த கேண்டிடேட்ஸ் வந்து அப்ளை பண்ணலாம். போஸ்ட் கிராஜுவேட் டிகிரி முடித்த கேண்டிடேட்ஸ் வந்து அப்ளை பண்ணலாம். மூன்று வருடம் எக்ஸ்பீரியன்ஸ் கண்டிப்பாக இருக்கணும். போஸ்ட் கிராஜுவேஷன் முடித்ததுக்கப்புறம் மூன்று வருடம் அல்லது D M diploma post graduate diploma முடிச்சிருக்காங்கன்ற மாதிரி இருந்தால் ஐந்து வருடம் எக்ஸ்பீரியன்ஸ் தேவை. இதற்கும் பார்த்திங்கன்னா சேலரி வந்து சேம் தான். ஃபுல் டைமில் ஃபைவ் ஹவர்ஸ் ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்தால் ஒன் லேக் இருக்கும். பார்ட் டைமில் ஃபோர் ஹவர்ஸ்னால் three thousand five ninety five அந்த மாதிரி சேம் தான் வந்து சேலரி சொல்லியிருக்காங்க. அடுத்தது மெடிக்கல் ஆஃபீஸர் பாலக்காட்டில் ரெண்டு வேக்கன்சியும், சேலமில் ஒரு வேக்கன்சி, கிருஷ்ணகிரியில் இரண்டு வேக்கன்சி இருக்குது. மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் அறுபத்தி ஆறு. எம்பிபிஎஸ் முடித்துட்டு ஐந்து வருடம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கக்கூடிய கேண்டிடேட் வந்து இன்டர்ன்ஷிப் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஐந்து வருடம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கக்கூடிய கேண்டிடேட் வந்து அப்ளை பண்ணலாம். எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து இதற்கான சேலரி. சரிங்களா? இந்த போஸ்ட்டில் வந்து எல்லாமே வந்து எக்ஸர்வீஸ்மெண்ட் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அடுத்தது நர்சிங் அசிஸ்டண்ட்டை பொறுத்த வரைக்கும் கிருஷ்ணகிரியில் ஒரு வேகன்சி இருக்குது. மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் ஐம்பத்தி ஆறு. ஜிஎன்எம் டிப்ளமோ அல்லது class one nursing assistant course முடித்த கேண்டிடேட் அப்ளை பண்ணலாம். ஐந்து வருடம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கக்கூடிய கேண்டிடேட் அப்ளை பண்ணலாம். இருபத்தி எட்டாயிரத்தி நூறு ரூபாய் சேலரி. அடுத்தது ஃபிசியோதெரபிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் சேலமில் இருக்குது ஒரு வேகன்சி, மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் ஐம்பத்தி ஆறு. டிப்ளமோ அல்லது கிளாஸ் ஒன் ஃபிசியோதெரப்பி கோர்ஸ் முடித்தவர்கள் ஐந்து வருடம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கக்கூடிய கேண்டிடேட் வந்து அப்ளை பண்ணலாம். இருபத்தெட்டாயிரத்தி நூறு ரூபாய் சேலரி.
ரேடியோகிராஃபர்னும் சேலமில் ஒரு வேகன்சி இருக்குது. மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் ஐம்பத்தி ஆறு. டிப்ளமோ அல்லது கிளாஸ் ஒன் ரேடியோகிராஃபர் கோர்ஸ் முடித்தவர்கள் அப்ளை பண்ணலாம். மினிமம் ஐந்து வருடம் எக்ஸ்பீரியன்ஸ் தேவை. இருபத்தெட்டாயிரத்தி நூறு ரூபாய். லேப் அசிஸ்டண்ட்டை பொறுத்த வரைக்கும் பாலக்காட்டில் ஒரு வேகன்சி இருக்குது. ஐம்பத்தி ஆறு வயது வரைக்கும் ஒரு கேண்டிடேட் அப்ளை பண்ணலாம். டிஎம்எல்டி அல்லது class one laboratory technician course முடித்தவர்கள் ப்ளஸ் ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கக்கூடிய கேண்டிடேட் அப்ளை பண்ணலாம். இருபத்தெட்டாயிரத்தி நூறு ரூபாய் இதற்கான சேலரி. அடுத்தது லேப் டெக்னீஷியனை பொறுத்த வரைக்கும் பாலக்காட்டில் ஒரு வேகன்சி இருக்குது. ஐம்பத்தி ஆறு வயது வரைக்கும் ஒரு கேண்டிடேட் அப்ளை பண்ணலாம். பிஎஸ்சி எம்எல்டி முடித்தவர்கள் அல்லது ப்ளஸ் டூ முடிச்சுட்டு சயின்ஸ் குரூப்பில் ப்ளஸ் டூ முடிச்சுட்டு டிஎம்எல்டி முடித்தவர்கள், டிஎம்எல்டி முடித்துட்டு மூன்று வருடம் லேப் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணவர்கள் அப்ளை பண்ணலாம். சரிங்களா? பிஎஸ்சினா எந்த விதமான எக்ஸ்பீரியன்ஸும் தேவையில்லை. டிஎம்எல்டினா மூன்று வருடம் எக்ஸ்பீரியன்ஸ் தேவை. சரிங்களா? அந்த மாதிரி இருக்கக்கூடிய கேண்டிடேட் அப்ளை பண்ணலாம். இருபத்தெட்டாயிரத்தி நூறு ரூபாய் வந்து இதற்கான சேலரி. அடுத்தது ஓஐசி சேலமில் ஒரு வேக்கன்சி இருக்குது. அறுபத்தெட்டு அறுபத்தி மூணு வயது வரைக்கும் இருக்கக்கூடிய கேண்டிடேட் வந்து அப்ளை பண்ணலாம். இதற்கான இன்டர்வியூ டேட் பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் இருக்கக்கூடிய போஸ்ட்டுக்கெலாம் பத்தொம்போது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. ரிட்டையர்டு ஆர்ம்டு ஃபோர்ஸ் ஆஃபீஸர் மட்டும்தான் இதற்கு அப்ளை பண்ண முடியும். மூன்று வருடம் ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் ஹெல்த் கேர் ப்ரொஃபஷனில், ஹெல்த் கேர் இன்ஸ்டியூட்டில் மேனேஜரியல் பொசிஷனில் ஒர்க் பண்ணவர்கள், ஆஃபீஸர் இன்சார்ஜ் அப்படின்றதுனால எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து இதற்கான சேலரி. அடுத்தது ஃபார்மசிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் பாலக்காட்டில் ஒரு வேக்கன்சி, சேலமில் ஒரு வேக்கன்சி, கிருஷ்ணகிரியில் ஒரு வேக்கன்சி. மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் ஐம்பத்தி ஆறு. பிஃபார்ம் முடித்த கேண்டிடேட்ஸ் அப்ளை பண்ணலாம். அல்லது ப்ளஸ் டூ முடிச்சுட்டு டிப்ளமோ இன் ஃபார்மசி முடித்தவர்கள் அப்ளை பண்ணலாம். ஆனால் டிப்ளமோ முடித்தவர்களாக இருந்தால் மூன்று வருடம் மினிமம் மூன்று வருடம் எக்ஸ்பீரியன்ஸ் தேவை. இருபத்தெட்டாயிரத்தி நூறு ரூபாய் சேலரி. டென்டல் டெக்னீஷியன் இல்லைனா அசிஸ்டன்ட் ஹைஜீனிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் பாலக்காட்டில் ஒரு வேக்கன்சி, சேலமில் ஒரு வேக்கன்சி, கிருஷ்ணகிரியில் ஒரு வேக்கன்சி. மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் ஐம்பத்தி ஆறு. பன்னிரெண்டாம் வகுப்பு முடிச்சுட்டு two years diploma in dental ஹைஜீனிஸ்ட்டோ இல்லை டென்டல் மெக்கானிக் கோர்ஸோ ரெஜிஸ்டர்டு சென்ட்ரல் அல்லது ஸ்டேட் கவர்மெண்ட்டில் டென்டல் கவுன்சிலில் பதிவு பண்ண கேண்டிடேட் வந்து அப்ளை பண்ணலாம். ஐந்து வருடம் மினிமம் வந்து டென்டல் லேபில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் வேணும். இருபத்தெட்டாயிரத்தி நூறுரூபாய் சேலரி. டிரைவரை பொறுத்த வரைக்கும் கிருஷ்ணகிரியில் ஒரு வேகன்சி, மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் ஐம்பத்தி மூணு. எட்டாம் வகுப்பு படித்த கேண்டிடேட் அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி ஐந்து வருடம் எக்ஸ்பீரியன்ஸ் தேவை. எம்டி டிரைவராக ஆர்ம்டு ஃபோர்ஸில் ஒர்க் பண்ணவர்களாக இருந்தாங்கன்னாலும் அவங்களுக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் தேவை. சரிங்களா? பத்தொம்போதாயிரத்தி எழுநூறுபாய் சேலரி. அடுத்தது ஃபீமேல் அட்டண்டர் கிருஷ்ணகிரியில் ஒரு வேகன்சி இருக்குது. ஐம்பத்தி மூணு வயது மேக்ஸிமம் ஏஜ் லிமிட். எழுத படிக்க தெரிந்த கேண்டிடேட்ஸ், ஐந்து வருடம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கக்கூடிய கேண்டிடேட் அப்ளை பண்ணலாம். பதினாறாயிரத்தி எண்ணூறு ரூபாய் சேலரி. அடுத்தது சஃபை வாலாவை பொறுத்த வரைக்கும் கிருஷ்ணகிரியில் ஒரு வேகன்சி, ஐம்பத்தி மூணு வயது வரைக்கும் இருக்கக்கூடியவர்கள் அப்ளை பண்ணலாம். படிக்க தெரிந்தவர்கள், ஐந்து வருடம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கக்கூடியவர்கள் அப்ளை பண்ணலாம். பதினாறாயிரத்தி எண்ணூறு ரூபாய் சேலரி. இதற்கெல்லாம் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா E C H S dot G O V dot in அப்படின்ற அஃபிஷியல் வெப்சைட்டில் நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும். அடிஷ்னல் டீட்டெயில்ஸ் ஏதாவது தேவை அப்படின்ற மாதிரி இருந்தால் அதற்கான கான்டாக்ட் டீட்டெயில்ஸும் கொடுத்துருக்காங்க. கோயம்புத்தூர் தான் வந்து இந்த நோட்டிஃபிகேஷனை வெளியிட்டிருக்காங்க. இதற்கான இமெயில் ஐடியும் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி லாஸ்ட் டேட்டை பொறுத்த வரைக்கும் அப்ளிகேஷன் வந்து ஹார்ட் காப்பி வந்து சேர்றதுக்கான கடைசி நாள் O I C station headquarters E C H S cell Red Field, Coimbatore six four one zero one eight அப்படின்ற இந்த அட்ரஸ்க்கு அனுப்பணும். ஐந்து செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே அப்ளிகேஷன் வந்து சேரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்டர்வியூ டேட் வந்து நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரி பதினெட்டு மற்றும் பத்தொம்போதாம் தேதி எந்தெந்த போஸ்ட் அப்படின்றதையும் நம்ம முன்னாடியே பார்த்துட்டோம். சரிங்களா? கண்டிப்பாக குவாலி குவாலிஃபிகேஷனுக்கான tenth, twelfth, degree, post graduate, diploma course, work experience எல்லா டீட்டெயில்ஸும் எடுத்துகிட்டு வரணும். சர்டிஃபிகேட்ஸ் எடுத்துகிட்டு வரணும். டிஸ்ட் எக்ஸ் சர்வீஸ்மேன் அப்படின்ற மாதிரி இருந்தால் discharge book, P P O service record, ரெண்டு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ இன்டர்வியூக்கு எடுத்துகிட்டு வரணும். டிஏடிஏ கொடுக்க மாட்டாங்க. குவா குவான்டிடேட்டிவ் அதாவது குவாலிட்டேட்டிவ் ரெக்குவயர்மெண்ட்டை பொறுத்தவரை கேண்டிடேட்ஸ் வந்து மீட் பண்ணணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஃபஸ்ட் டைம் வந்து E C H S establishment வந்து அப்ளை பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி தான் மினிமம் ரெண்டு வருடம், அதாவது இருபத்தி நாலு மாதங்கள் வந்து ஒர்க் பண்ணணும். சரிங்களா? மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் வந்து அதுக்குள்ளே இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். எக்ஸ் சர்வீஸ்மேன் கேண்டிடேட் அப்ளை பண்ணுறாங்க, அவங்க வந்து ஃபில் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி இருந்தால் பன்னிரெண்டு மாதங்கள் இருக்கும் ஒர்க்கு. அதுவே வந்து சிவில் சிவிலியன் செலக்ட் ஆகுறாங்க அப்படின்ற மாதிரி இருந்தால் பதினோரு மாதங்கள் வந்து அதில் ஜ ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும் ஜாயின் பண்ணக்கூடிய கேண்டிடேட். ஒரே கேண்டிடேட் ரெண்டு மூணு பாலிகிளினிக் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி இருந்தால் செப்பரேட் அப்ளிகேஷன் போடணும். இதற்கான இன்டர்வியூ வந்து பத்து மணிக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எங்கே நடக்கும்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய E C H S cell station head குவார்ட்டர்ஸில் தான் வந்து நடக்கும். சரிங்களா? என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ் சர்வீஸ்மேன் கேண்டிடேட் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி தான் P P O pension payment order, discharge book, exchange X சர்வீஸ்மேனுடைய ID card. அதுவே வந்து நார்மல் சிவிலியன் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி இருந்தால் Aadhaar card, PAN card, education qualification tenth, twelfth, degree, diploma, P G, எம்பிபிஎஸ்னால் அதற்கான மார்க் ஷீட்டு, பிடிஎஸ்னால் அதற்கான mark sheet, internship certificate, attempt certificate, இது மாதிரி எல்லா இதுவும் வச்சுருக்கணும். ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கக்கூடிய கேண்டிடேட் ரெஜிஸ்ட்ரேஷன் சர்டிஃபிகேட் இருக்கணும். கம்ப்யூட்டர் கோர்ஸ் ஏதாவது முடிச்சிருக்கீங்க அப்படின்ற மாதிரி தான் அதற்கான சர்டிஃபிகேட்டு. எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கக்கூடிய candidate experience certificate, medical fitness certificate, ex சர்வீஸ்மேனுக்கு வந்து மெடிக்கல் ஆஃபீஸர் வந்து வாங்கி வச்சிருக்கணும். அதுவே வந்து சிவிலியன் கேண்டிடேட் இருந்தால் சீஃப் மெடிக்கல் ஆஃபீஸர் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வாங்கியிருக்கணும். சரிங்களா? இதை வந்து எடுத்துகிட்டு நீங்கள் டேரெக்டாக வந்து போகணும். ரிட்டன் டெஸ்ட் வந்து உங்களுக்கு நடந்து அதுக்கப்புறமேட்டு கேட்டகரி வைஸ் வந்து முடிச்சு டைம் இன்டர்வியூ வந்து நடக்கும். ஆஃபீஸ் இன்சார்ஜ் எந்த போஸ்ட்டுக்கெலாம் பார்த்தீங்கன்னா டேரெக்டாக வந்து உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாம் முடித்து இன்டர்வியூ நடக்க மாதிரி இருக்கும். கேண்டிடேட்ஸ் வந்து பென், பென்சில், எரேசர் இந்த மாதிரியான ரைட்டிங் மெட்டீரியலை தவிர வேறு எதுவும் எடுத்துகிட்டு வரக்கூடாது. முக்கியமாக இது எல்லாமே நீங்கள் தான் எடுத்துகிட்டு வரணும். ரைட்டிங் போர்டு இதெல்லாம் நீங்கள் தான் எடுத்துகிட்டு வரணும் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி கேண்டிடேட் வந்து ஒன்ஸ் நோட்டிஃபிகேஷன் அந்த லாஸ்ட் டேட் இருக்குல்லையா, அதற்குள்ளே நீங்கள் வந்து உங்களுடைய அப்ளிகேஷன் அங்கே ரீச் ஆகிற மாதிரி பார்த்துக்கணும். சரிங்களா? இதுதான் வந்து அப்ளிகேஷன். அப்ளிகேஷனில் உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒட்டணும், ஸ்டாபிள் பண்ணக்கூடாது. பிரிண்ட் அவுட் எடுத்து டீட்டெயில் எழுதிக்கோங்க. எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்க, எந்த பாலிகிளினிக் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்றதையும் க்ளீனாக கீழே வந்து எழுதிக்கணும். உங்களுடைய பேர், ஃபாதர்ஸ் நேமு, எக்ஸ் சர்வீஸ்மேன் அப்படின்ற மாதிரி தான் அந்த டீட்டெயில் மென்ஷன் பண்ணணும். இல்லைன்னா விட்டுருங்க. Date of birth, age, year, month, மேலா ஃபீமேலா, அதே மாதிரி com contact details, qualification details ஒவ்வொன்றும், அதாவது எந்த வருடம் டென்த்து பாஸ் பண்ணீங்க, எந்த ஸ்கூலில் முடிச்சிங்க, எந்த எத்தனை அட்டம்ப்டில் நீங்கள் வந்து கிளியர் பண்ணீங்க, எவ்வளோ மதிப்பெண் அப்படின்ற எல்லா டீட்டெயிலும் வந்து நீங்கள் வந்து மென்ஷன் பண்ணணும். அதே மாதிரி ஒவ்வொன்று டுவெல்த்துக்கு, கிராஜுவேஷன், போஸ்ட் கிராஜுவேஷன் எல்லாத்துக்குமே மென்ஷன் பண்ணணும். ஃபுல்லும் மென்ஷன் எக்ஸ்பீரியன்ஸ், ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் ஏதாவது இருக்குது அப்படின்ற மாதிரி தான் அதை மென்ஷன் பண்ணணும். ப்ரெசென்ட்டாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க இசிஹெச்எஸில் அப்படின்ற மாதிரி தான் அந்த டீட்டெயில் கொடுக்கணும். டிக்ளரேஷன் வந்து உங்களுடைய எந்த டேட்டு, எந்த மெடிக்கல் ஃபெசிலிட்டிக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறீங்க அப்படின்றத மென்ஷன் பண்ணி கீழே வந்து சைன் பண்ணிக்கோங்க. இதான் வந்து கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய இசிஹெச்எஸ்க்கு அப்ளை பண்ணுற மெத்தடு. இன்ட்ரெஸ்டட் கேண்டிடேட் அப்ளை பண்ணுங்கள். நிறைய பேராமெடிக்கல், மெடிக்கல் பணியிடங்கள் வந்து இருக்குது. அப் இன்ட்ரெஸ்டட் கேண்டிடேட் அப்ளை பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கும் இதை வந்து சென்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? நன்றி.